வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம குக்கிங் vlogல என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா செட்டிநாடு சிக்கன் ஃப்ரை. நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் போனீங்க அப்படின்னா பிரியாணியோட ஒரு சிக்கன் ஃப்ரை ஒன்று வைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நாம் சிக்கன் 1 kg எடுத்திருக்கோம். அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் சிக்கனுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு. இது எல்லாத்தையுமே வந்து சிக்கனோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரீஃபண்ட் ஆயில் அல்லது நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 அல்லது 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண எல்லா மசாலாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான பேஸ்ட் வந்து நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். மல்லி, ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, நட்சத்திர சோம்பு, அது இல்லாமல் கல்பாசி மெயினாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். வாணலியில் தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் துருவி வச்சிருந்த தேங்காய் பூ, அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். அந்த தேங்காய் பூலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணிடலாம். வாணலியில் தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பிரியாணி இலையும் கொஞ்சோண்டு பட்டை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீளமாக கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 3 அல்லது 4 வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் 5லேருந்து 6 போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மசாலா அதிகமாக வேணும்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை மட்டும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 அல்லது 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
மசாலா வந்து காரமாக இருந்தால் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காயத்தோடவே வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 4 அல்லது 5 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தக்காளி வெங்காயம் வந்து மசாலாவுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண சொல்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அதனால் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் கொத்தமல்லி தூள் ஒரு 1 அல்லது 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மசாலா வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா கிடைக்கும். இதில் வந்து மசாலா தான் வந்து அதிகமாக ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட், அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா இறங்கணும். அதனால் சிக்கனை மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நாம் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சிக்கன் வேகும்போது இது மாதிரி தண்ணி விடும். இந்த ஸ்டேஜில் வந்து நாம் அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் ஃப்ரைக்கு மெயினே இந்த மசாலா பேஸ்ட்டு தான். இந்த மசாலா பேஸ்ட்டு சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அந்த சிக்கன்லேருந்து வெளியே வர தண்ணி, அது இல்லாமல் இந்த மசாலா எல்லாமே சுண்டி அந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்திருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்குது. இந்த சிக்கன் ஃப்ரை வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் டேஸ்ட் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான சுவையான செட்டிநாடு சிக்கன் ஃப்ரை ரெடி. இதை நீங்கள் சைடிஷாகவும் தொட்டு சாப்பிட்லாம். இல்லைனா இந்த மசாலாவை ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நைட்டு சப்பாத்தி போட்டிங்க அப்படின்னா சப்பாத்திக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இந்த செட்டிநாடு சிக்கன் ஃப்ரை சூப்பராக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.